கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி பதினேழாம் நாள் கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. திதி சுக்லபக்ஷ த்விதியை காலை பன்னிரண்டு ஒன்பது மணி வரை, அதன்பின் திருத்தியை. நட்சத்திரம் பூரட்டாதி பகல் பதினொன்று இருபத்தி இரண்டு வரை, அதன்பின் உத்திரட்டாதி. யோகம் சாத்தியம் மாலை நான்கு இருபத்தி நான்கு வரை, அதன்பின் சுபம். கரணம் பாலவம் பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று வரை, அதன்பின் கௌலவம் பன்னிரண்டு ஒன்பது வரை, அதன்பின் தைதுலை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை நான்கு முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஆறு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று முதல் ஐந்து முப்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஆறு நாற்பது வரை. சூரியோதயம் காலை ஆறு இருபத்தி ஐந்து, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினெட்டு. திரிக பருவகாலம் முன்பணி திரிகாயனம் உத்தராயணம். வேத ரிது முன்பணி வேத அயனம் உத்தராயணம். பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து பன்னிரண்டு முதல் ஆறு இருபத்தி ஐந்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினெட்டு முதல் ஏழு முப்பது வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி முழு தினமும் மீனம். ராகு காலம் காலை ஒன்பது இருபத்தி நான்கு முதல் பத்து ஐம்பத்தி இரண்டு வரை. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று பதினேழு வரை. குளிகை காலை ஆறு இருபத்தி எட்டு முதல் ஏழு ஐம்பத்தி ஆறு வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திர மாதம் மற்றும் ஆண்டு பூர்ணிமாந்த முறை பால்குண மாதம், ஆமாந்த முறை பால்குண மாதம். சக ஆண்டு குரோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை.
சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, பின்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை, பின் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, அதன்பின் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.
போசித்து இறைஞ்சும் அடியார் இருதயம் பூரிக்க அன்பு நேசித்து வந்து வினையும் கவலையும் நீக்குகின்ற தேசிகனே, தெய்வநாயகனே, உனை தேடுகின்றேன். மாசி மாதத்தில் வருவாய் தணிகையில் மாமணியே.
சனிவாரம்.
அநியாய நவக்கிரகச் சேட்டையினால் நொந்து அடுகுலைந்தேன். முனியாமல் என் முறை கேட்டருள்வாய் குருமூர்த்தியனே. இனியேது எமக்கு குறை என்ன என்று இருமாந்து இருக்க சனிவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் சண்முகனே.
ஹரியோம்.